ஒரு வகை ஆற்றலை மற்றொரு வகை ஆற்றலாக மாற்ற முடியும் எந்த ஒரு ஆற்றல் மாற்றத்திலும் மொத்த ஆற்றலின் அளவு மாறாமல் இருக்கும் இதுதான் ஆற்றல் அழிவின்மை விதி இரண்டாவது விதி பாஸ்கர் விதி நீர்மங்களின் அடிப்பகுதியில் அழுத்தம் அந்நீர்மத்தின் மொத்த உயரத்தை பொறுத்தது இரண்டாவது பாயிண்ட் நீர்மங்கள் அவை உள்ள கலனில் பக்கங்களிலும் அழுத்தத்தை கொடுக்கின்றன மூன்றாவது பாயிண்ட் திரவங்கள் ஒரே ஆழத்தில் ஒரே அளவு அழுத்தத்தை கொடுக்கின்றன நான்காவது பாயிண்ட் திரவங்களில் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அழுத்தம் அதிகரிக்கும் அஞ்சாவது பாயிண்டு திரவங்களில் அழுத்தம் அவற்றின் அடர்த்தியை பொறுத்தது இதெல்லாம் வந்து பாஸ்கல் விதி அடுத்து மூன்றாவது விதி எதிரொலிப்பு விதி படுகதிர் எதிரொலிப்பு கதிர் படு புள்ளியில் வரையப்பட்ட குத்துக்கோடு ஆகியவை ஒரே தலையத்தில் அமையும் படுகோணமானது எதிரொலிப்பு கோணத்திற்கு சமம் ஆங்கிள் ஐக்குவல் ஆங்கிள் ஆர் ஐ என்பது படுகோணம் ஆர் என்பது எதிரொலிப்பு கோணம் இதிலிருந்து ஒரு வினாவரணம் படுகோணத்தின் மதிப்பு நாற்பது டிகிரின்னு கொடுத்தா அப்படியே எதிரொலிப்பு கோணம் நாற்பது டிகிரி அடுத்தது நாலாவதுனா பாய்மத்தில் அதாவது திரவம் அல்லது வாயு தங்கு தடையின்றி மூழ்கி இருக்கும் போது அது இழப்பதாக தோன்றும் எடை வெளியேற்றப்படும் பாய்மத்தின் எடைக்கு சமமாக இருக்கும் ஒரு பொருள் பாய்மத்தில் அதாவது திரவத்திலேயோ வாயுவிலையோ தங்கு தடையின்றி மூழ்கி இருக்கும் போது அது இழப்பதாக தோன்றும் எடை வெளியேற்றப்படும் பாய்மத்தோட எடைக்கு சமமாக இருக்கும் இது வந்து ஆர்கிமடி தத்துவம் என்று அடுத்து அஞ்சாவது விதி மிதவை விதிகள் மிதக்கும் பொருளின் எடையானது அதனால் வெளியேற்றப்படும் திரவத்தின் எடைக்கு சமம் மிதக்கும் பொருளின் ஈர்ப்பு மையமும் வெளியேற்றப்படும் திரவத்தின் ஈர்ப்பு மையமும் ஒரே செங்குத்துக்கோட்டில் அமைய வேண்டும் இதுதான் நேர்த்தல் விதியோட முக்கியமான பண்பு மிதக்கும் பொருளின் எடையானது அதனால் வெளியேற்றப்படும் திரவத்தின் எடைக்கு சமமாக இருக்கும் மற்றும் அதோடய ஈர்ப்பு மையமும் வெளியேற்றப்படும் திரவத்தோட ஈர்ப்பு மையமும் ஒன்றா இருக்கும் செங்குத்துக்கோட்டில் அமையணும் ஆறாவது பாயிண்ட் பாயில் விதி வாயில் வீதினால பி டைரக்ட்லி ப்ரொபஷனல் டு ஒன் பை வி அப்படின்னா என்னன்னா வெப்பநிலை மாறாமல் உள்ளபோது குறிப்பிட்ட நிறைவுள்ள வாயுவின் அழுத்தம் அதன் கன அளவிற்கு எதிர் தகவல் இருக்கும் இந்த பிவிங்கிறது மாறிலி மாதிரி பிங்கிறது அழுத்தம் விங்கிறது கன அளவு அதான் பி ப்ரொஃபஷன் ப்ரொப்டோ ஒன்னு பை வி என்று அழைக்கப்படுகிறது அடுத்து ஏழாவது என்ன சார்லஸ் விதி அழுத்தம் மாறாமல் அழுத்த வெப்பநிலை மற்றும் கன அளவிற்கான தொடர்பினை விதி இருக்கு ஒன்று கன அளவு விதி மற்றொன்று அழுத்த விதி கன அளவு விதி எட்டாவது பாயிண்டா பார்க்குறோம் அழுத்தம் மாறாமல் உள்ள போது குறிப்பிட்ட நிறையுள்ள வாயுவின் கன அளவு வீயானது அதன் கெல்வின் வெப்பநிலைக்கு டிக்கு நேரித்தகவில் அமையும் இந்த கன அளவுக்கான விதியை தான் வி டேரக்ட் ப்ரொபோஷனல் டு டி நோ அல்லது ஒன்று பை டி ஈக்குவல் டு மாரலி என்றும் சொல்லுவாங்க இது சார்லஸோட கன அளவுக்கான விதி அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் சார்லஸின் அழுத்த விதி கன அளவு மாறாமல் உள்ள போது குறிப்பிட்ட நிறையுள்ள வாயுவின் அழுத்தம் அதன் கெல்வீனுக்கு வெப்பநிலைக்கு நேர்தகவலாக இருக்கும் அதாவது பி டைரக்ட் ப்ரொபஷனல் to T அல்லது 1 பை டி ஈக்குவல் டு மார்லி இதுதான் சார்லஸோட அழுத்த வீதி பத்தாவது பாயிண்ட்னா டாப்லர் விளைவு ஒளி மூலத்திற்கும் கேட்பவருக்கும் இடையே ஒரு சார்பியக்கம் உள்ளபோது ஒளியின் அதிர்வெண்ணில் தோற்ற மாற்றம் ஏற்படும் நிகழ்வு டாப்லர் விளைவு எனப்படும் அதாவது ஒரு ட்ரெயின் வரும்போது சத்தம் அதிகரிக்கும் நம்மளை விட்டு வெளியே செல்லச் சொல்லும் போது அதோட சத்தம் குறைவது இந்த டாப்லர் விளைவுக்கு எடுத்துக்காட்டாக அடுத்தது பன்னெண்டா பதினோராவது பாயிண்ட் நியூட்டன் முதல் விதி அந்த முதல் விதிய இயக்கத்திற்கான முதல் விதினும் சொல்லலாம் சமமற்ற புறவிசை ஒன்று செயல்பட்டு மாற்றும் வரை எந்த பொருளும் தனது ஓய்வு நிலையிலோ அல்லது நேர்கோட்டில் அமைந்த சீரான இயக்க நிலையிலோ மாற்றிக்கொள்ளாமல் தொடர்ந்து அதே நிலையில் இருக்கும் ஒரு பொருளை வச்சோம்னா அதே மாதிரியே இருக்கும் போயிட்டே இருந்ததுன்னா அது பாட்டே போயிட்டே இருக்கும் இதுதான் நியூட்டனோட முதல் விதி அல்லது இயக்கத்திற்கான முதல் விதி ஆகும் பன்னெண்டாவதுன்னா நியூட்டனின் இரண்டாம் இயக்கம் பொருளின் மாறுபாட்டு வீதம் அதன் மீது செய்யப்படும் விசைக்கு நேர்தகவில் அமைவதோடு அவ்விசையின் திசையிலேயே அமையும் எஃப் டேரக்ட் எம்ஏ அல்லது ஃபோர்ஸ் மாஸ் நிறை ஏங்கிறது முடுக்கம் பதிமூணாவது நியூட்டனின் மூன்றாவது இயக்க விதி ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான ஆனால் எதிர் திசையில் செயல்படும் துப்பாக்கி சுடும் போது எதிர்க்கிற விதம் பதினாலாவது விதி நியூட்டனின் ஈர்ப்பு விதி அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் மற்ற பொருள்களை அவற்றின் நிறைகளின் பெருக்கல் பலனுக்கு எம் ஒன் இன்ட்டு எம் டூ நேர் அவற்றிற்கு இடையே உள்ள தொலைவின் இருமடிக்கு ஆர் ஸ்கொயர் எதிர் அமைந்த விசையுடன் இருக்கிறது இதை தான் எஃப்ஐ கொட்டு ஜி இன்ட்டு எம் ஒன் இன்ட்டு எம் டூ பை டி ஸ்கொயர்ட்னு சொல்கிறாங்க இந்த ஜிங்கிறது மாறிலி எம் ஒன் எம் டூங்கிறது இந்த இரண்டு பொருளோட நிறை டிங்கிறது டிஸ்டன்ஸ் பிட்வீன் இந்த டூ அந்த இந்த ரெண்டு பொருளுக்கு இடையில இடையுள்ள தொலைவு இதுதான் நியூட்டனோட இயற்பியல் விதி பதினஞ்சாவது ஓம் விதி மாறா வெப்பநிலையில் கடத்தி ஒன்றின் வழியே பாயும் மாறா மின்னோட்டம் அதன் முனைகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர்தகவில் இருக்கும் வி டைரக்டு ஐ அல்லது வி பை ஐ ஈக்குவல் டு மாறி இதை வேற மாதிரியா ஓம் விதியை சொல்லணும்னா வி ஈக்குவல் டு ஐஆர் சொல்லுவாங்க ஆறுங்கிறது மின்தடை விங்கிறது மின்னழுத்தம் அழுத்தம் மின்னோட்டம் அப்ப ஓம் விதினாலேயும் சொல்லலாம் அல்லது முக்கியமானது வி ஈக்குவல் டு ஐஆர் பதினாறாவது ஜூல் வெப்ப விதி ஒரு மின்தடையில உருவாக்கப்படும் வெப்பமானது குறிப்பிட்ட மின்தடைக்கு அதன் வழியே பாயும் மின்னோட்டத்திற்கு இருமடிக்கு ஐஸ்கோயுக்கு நேர் தொகையிலும் குறிப்பிட்ட மின்னோட்டத்திற்கு மின் தடையாக்கியின் மின்தடை ஆருக்கு நேர் விதத்திலும் அந்த மின்தடையாக்கியோட மின்னோட்டம் பாயும் நேரம் ஐடி இருக்கு பார்த்தீங்களா அதுக்கு நேர் விதத்திலும் இருக்கும் இதற்கான ஃபார்முலா ஹெச்இக்வல் டுஸ்கோயன் ஆர் டி மின்னோட்டம் வெப்பின்ோட்டம் தடை டீங்கிறது நேரம் அதாவது பதினேழாவது பிளம் இடக்கை விதி இடக்கையின் கட்டை விரல் சுட்டு விரல் நடுவிரல் ஆகிய மூன்றையும் ஒன்று கொண்டு செங்குத்தாக வைக்கணும் அப்படி இந்த இடக்கையை வைக்கும்போது அந்த இடக்கையோட சுட்டு விரல் காந்த புலத்தின் திசையையும் நடுவிரல் மின்னோட்டத்தின் திசையும் குறித்தால் கட்டைவிரல் கடத்தி இயங்கும் திசையை குறிக்கும் நல்லா காந்தபுலம் இந்த பக்கம் வந்து மின்னோட்ட விதி இந்த பக்கம் தான் மின்னோட்டம் இருக்கும் இடக்கு விதி அடுத்தது பதினெட்டு பிளமிங் வழக்கு விதி வழக்கையின் சுற்றுவிரல் நடுவிரல் பெருவிரல் மூன்றையும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக வைக்கும் சுட்டு விரல் வந்து புலத்தின் திசையையும் கடத்தி இயங்கும் திசையும் குறித்தால் நடுவிரல் தூண்டு மின்னோட்டத்தின் திசையை குறிக்கும் என்பதுதான் பிளமிங் வழக்கு விதிக்கு பத்தொன்பதாவது ஒளி விலகல் விதி படுகதிர் விலகு படுபுலி அவர் ஊடகத்தில் சந்திக்கும் பரப்பிற்கும் வரையப்பட்ட செங்குத்துக்கோடு ஆகியவை ஒரே தளத்தில் அமையும் ஒளியானது ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் இதுதான் ஒளி விலகல் விதி இருபதாவது பாயிண்ட் விதி ஒளியின் குறிப்பிட்ட வண்ணத்தையும் குறிப்பிட்ட ஊடகத்தையும் ஊடகங்களையும் பொறுத்தவரை படுகோணத்தின் சைனுக்கும் சைன் ஐ விலகு கோணத்தின் சைன் ஆருக்கும் உள்ள தகவு மாறிலி தான் மாறிலியா இருக்கும் சைன் ஐ பை சைன் ஆர் ஈக்குவல் டு மாறிலி இதுதான் சின்னலோட விதி ஐங்கிறது படுகோணம் ஆறுங்கிறது விழுக்கும் இருபத்தி ரெண்டு ஸ்டோக் விதி அதிக பாகுநிலை கொண்ட நீர்மத்தினுடைய கீழ்நோக்கி நகரும் ஒரு பொருள் அதனுடன் தொடர்பு கொண்ட ஏடுகளை இழுக்கும் இதனால் ஏடுகளிடையே ஒப்புமை இயக்கம் ஏற்படுகிறது இந்த ஒப்புமை இயக்கத்தின் காரணமாக கீழ்நோக்கிய பொருளின் மீது பாகு விசை அந்த ஃபோர்ஸ் செயல்படுகிறது எஃப் ஈக்குவல் டு சிக்ஸ் பை நியூ ஏ வி இந்த நியூங்கிறது பாகியல் என்ன ஏங்கிறது கோல பொருளோட ஆரம் விங்கிறது கோல வடிவ பொருளோட திசை வேகம் வெலாசிட்டி எஃப் ஈக்குவல் டு சிக்ஸ் பை நியூ இருபத்தி மூணு ஆற்றல் சம பங்கீட்டு விதி வெப்பம் சமநிலையில் இயங்கும் தொகுதியின் மொத்த ஆற்றல் தொகுதியின் அனைத்து சமமாக பங்கிடப்படுகிறது இது ஆற்றல் சம பங்கீட்டு விதியாகும் நல்லா பாருங்க வெப்பம் சமநிலையில் இயங்கும் தொகுதியின் மொத்த ஆற்றல் தொகுதியின் அனைத்து உருப்படிகளிலும் சமமாக பங்கிடப்படுகிறது இதான் ஆற்றல் சம பங்கீட்டு விதியாக நண்பர்களே நாம் இன்று அறிவியல் சார்ந்த விதிகளை